இந்த மல்லர் கம்பம்னா என்ன? நம் இந்திய திருநாட்டை ஆங்கிலேயர் ஆட்சி செய்த போது குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் வீரர்களுக்கு எப்படி இப்படி ஒரு மாபெரும் ஒரு திறமையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதத்தை கையில் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆங்கிலேயர்களால் சிறைபிடிக்கப்பட்ட மல்லர் கம்பத்தை சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு விழுப்புரத்தில் இருக்கின்ற ஐயா உலகுதுரை அவர்கள் இந்த கலைக்கு உயிரூட்டி இன்றைக்கு இந்த கலையை தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியாவிலே பல்வேறு மாநிலங்களுக்கு எடுத்து சென்றிருக்கிறார்கள். ஐயாவுடைய முழு முயற்சியால் இந்த மல்லர் கம்பம் காப்பாற்றப்பட்டது. இன்றைக்கு ஒலிம்பிக் போட்டியிலே கூட இந்த மல்லர் கம்பம் இன்றைக்கு பங்கு வகிக்கிறது. அந்த வகையிலே இப்போ நம் திரு அதிகை மண்ணில் பூத்த இந்த பூக்கள் எல்லாம் இப்பொழுது இதை உங்கள் முன்னால் மல்லர் கம்பம் என்ற ஒரு நிகழ்ச்சியை செய்து காட்ட இருக்கின்றார்கள். இந்த மல்லர் கம்பம் செய்தால் பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்கும்? இப்ப நம்ம முன்னோர்கள்லாம் நம்மை சொல்வார்கள், குச்சி எடுத்த குழந்தை கண் குருடாக ஆகிவிடும், தலைக்கீழே நின்னா குடல் பிறண்டு விடும் என்று சொல்வார்கள் அல்லவா? அப்படித்தான் அதெல்லாம் ஒன்றும் நம்மை பயன்படுத்தி நம்மளை நல்லா வாழ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு சொன்னதுதான். ஆனால் மல்லர் கம்பம் என்ற ஒரு கலை இப்பொழுது நீங்கள் எல்லாம் கண்ணுக்கு விருந்தாக இந்த பண்ருட்டியும் பலாவும் என்ற நிகழ நிகழ்ச்சியின் மூலமாக இப்பொழுது நாம் மல்லர் கம்பத்தை முழுமையாக இங்கே தரப்போகின்றோம். இங்கே இருக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்த தமிழர்களான நம்மளுடைய முற்றிலுமான இந்த தமிழர் கலையை வளர்ப்பதற்காகத்தான் இதில் எங்கள் அருமை தம்பி கோபிநாத் அவர்கள் தன்னை பிரகடனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கலையை நாம் பற்ற நாம் கற்ற இந்த இன்பத்தை இந்த வையகமும் பெறுக என்ற அந்த ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் படித்த படிப்புக்கு அரசு வேலை கிடைத்திருந்தால் மிகவும் குறைந்தபட்ச சம்பளமாக ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கூட கிடைக்கும். ஆனால் அதையெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு ஒரு சிறிய குடும்பத்தில் பிறந்து இந்த கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் உணர்ந்து ஆனாலும் இந்த கலையை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் எண்ணத்தோடு ஒரு நான்கு ஆண்டுகளாக இதை நாங்கள் மிகப்பெரிய ஒரு சமூக சேவையாக செய்து கொண்டிருக்கிறோம். இது இந்த மல மரத்தின் மீது ஏறி மல்லர் கம்பம், இன்னும் சற்று நேரத்தில் அதை முடித்துவிட்டு சிலம்பம், அதை முடித்து இந்த மரத்தின் மேலே கட்டியிருக்கின்ற அந்த கயிறு ரோப்பு, நம் மகளிரெல்லாம் ஒரு சிறு குழந்தைகள் இந்த மகளிரெல்லாம் அந்த ரோப்பு செய்யும் பொழுது அவர்களுக்கு தன்ன தன்னடி தன்னறியாத ஒரு பலம் கிடைக்கிறது. அதை இதை உங்கள் கண்ணு முன்னாடி செய்து காட்டுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். திருகதை திருவதிகை மண்ணில் பூத்த பூக்களை எல்லாம் ஒரு ஆரவாரத்தோடு கைத்தட்டி உங்களுடைய பாசத்தோடு நீங்கள் அழைக்க வேண்டும் என்று இதோ நாங்கள் மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ எப்பா நம்மளுடைய வீரர்கள்லாம் வாங்க, இதோ ஜல்லிக்கட்டு வீரர் போல் எல்லாம் வாங்க, முன்னாடி வாங்க.
ஐயா, தமிழர்களுடைய கலை ஐயா, கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுடைய பிள்ளைகளை சேர்க்கணும்னா கண்டிப்பா வாங்க. திருவதிகையில தான் எங்க அகாடமி இருக்கு. எங்க அகாடமி கதவு உங்களுக்காக திறந்தே இருக்கும். தயவு செய்து வாங்க. தமிழருடைய கலையை ஊக்க வைங்க. அனைத்து தமிழருடைய விளையாட்டையும் பெருக செய்யுங்க. நன்றி.